அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, வாட்ஸ்அப், ட்விட்டர் இப்படி போன்ற பல இணையதளங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு சில வாய்ஸ் மெசேஜ் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து துண்டு துண்டாக வெட்டி, அதுவும் முழுசாக இல்லை, முழுசாக ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்துன்னா கூட பரவாயில்ல, எல்லாமே வந்து வெட்டி வெட்டி துண்டு துண்டாக பரப்பப்படுது. அது துண்டு துண்டாக வெட்டி பரப்பப்படும் போதே தெரியுது அதில் வந்து ஏதோ உள்நோக்கம் இருக்கிறதா நமக்கு தெரியுது. அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வெளிப்படையாகவே தெரியுது, திமுக தான் பரப்புது அப்படின்றது வெளிப்படையாகவே நல்லாவே தெரியுது. திமுகவுக்கு இதனால என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு திமுக நம்புதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் அது நல்லா தெரியுது, மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியோட செல்வாக்கை குறைக்கிறதுக்கு இது பயன்படும் அப்படின்ட்டு திமுக உறுதியா நம்புது. ஆனா உண்மையிலே அப்படி நடக்குமா அப்படின்னு பார்த்தோமாக்கும் சத்தியமா ஒருபோதும் நடக்காது. ஏன்னா இந்த திமுக பரப்புற இந்த துண்டு வாய்ஸ் மெசேஜ்கள் எல்லாமே வந்து முழுமையாகவும் இல்லை, மக்களுக்கு புரியுற மாதிரியும் இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த துண்டு காணொலிகள் வந்து இந்த சமூகத்தில் பெரிய இழப்புகளை ஏற்படுத்துறோம், பெரிய வந்து குற்றத்தை நிகழ்த்திரும், பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திரும். அதாவது ஒரு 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 இகழ்ச்சியான ஒரு ஒரு நாடு பின்னோக்கி போறது மாதிரியான ஒரு பெரிய குற்றத்தை ஏற்படுத்திரும் அப்படின்னு பார்த்தோமாக்கும் அதெல்லாம் கிடையாது. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒருவேளை இந்த வாய்ஸ் மெசேஜ்கள்லாம் உண்மையா இருந்தா அது தன்னோட கட்சிக்குள்ள நடக்கிற ஒரு விடயமா தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இது தமிழ்நாட்டுக்கு பெரிய குந்தகமா அமைஞ்சிரும் அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியாது. இது வந்து ஒரு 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 உப்புக்கு சப்பு இல்லாத ஒரு விடயம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒண்ணுக்குமே ஆகாதது. அது மாதிரி ஒண்ணுக்குமே ஆகாததை இந்த திமுக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பரப்புறோம் அப்படின்ற ஒரு சிந்தனையில பரப்பிக்கிட்டு இருக்கு. அந்த காணொலிகளை நீங்க கேட்டாவே தெரியும் இதுல ஒண்ணுமே இல்லைன்ட்டு. அப்படி இருந்து ஏன் இந்த திமுக இதெல்லாம் பரப்புது அப்படின்னு பார்த்தோமாக்கும் அது அந்த திமுகவுக்கு வேற வழியே தெரியல. எதையாவது நம்ம செஞ்சு மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை ஒரு மரியாதையை குறைச்சிடணும் அப்படின்ட்டு திமுக நினைக்குது. அது ஒருபோதும் நடக்காது. ஏன்னா மக்களுக்கு தெரியும். மக்கள்னா ஒரு ஐம்பது வயசுக்கு மேல அறுபது வயசுக்கு மேல இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த காணொலிகளை இந்த இந்த வாய்ஸ் மெசேஜ்களை போட்டு காமிச்சு தான் திமுக வாக்கு பெறணும், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு தடுக்கணும் அப்படின்னு கிடையாது. அந்த மாதிரி மக்களுக்கு காசு கொடுத்தாவே அவங்க ஓட்டு போடுவாங்க, சாராயம் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க, இனி என்ன சொல்றது, கோழி பிரியாணி கொடுத்தா ஓட்டு போடுவாங்க. ஆனா இந்த திமுகவுக்கு என்ன பயம்னா இளரத்தங்கள், ஒரு நாற்பது வயசு கீழே இருக்க முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க இளரத்தங்களை என்ன வேணாலும் செய்ய முடியல. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எவ்வளவு பரிசு பொருட்கள் கொடுத்தாலும் எவ்வளவுதான் இந்த மக்களுக்கு பார்த்து பார்த்து தேர்தல் நேரத்தில் செஞ்சாலும் தீ நாம் தமிழர் கட்சியோட வாக்கை குறைக்கவே முடியல. ஈரோடு கிழக்கு தேர்தலாக இருந்தாலும் சரி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, இந்த நாம் தமிழர் கட்சியோட செல்வாக்கு அப்படியே இருக்கு. அதை ஒருபோதும் நம்மளால நம்மளால சரிக்க முடியல. நம்ம செலவழிச்ச பணங்கள், நம்ம செலவழிச்ச நம்ம வந்து மெனக்கெடுத்தது வந்து அதிகம் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை செல்வாக்க நம்மளால குறைக்க முடியலையே அப்படின்ட்டு இந்த திமுக பயப்படுது. அப்படித்தான் சொல்லணும். நாம் தமிழர் கட்சியோட நாம் தமிழர் கட்சியை பார்த்தே திமுக பயப்படுது அப்படிதான் சொல்லணும். அதுக்காக குறுக்கு வழி, அதுவும் ஒண்ணுக்காகாத குறுக்கு வழியை இந்த வந்து வாய்ஸ் மெசேஜ் அப்படின்ற ஒன்றை தூக்கிட்டு தெரியுது. மக்கள் வந்து இதை நம்ம சாதாரண மக்கள் நம்ம எப்படி பார்க்கணும்னா, தமிழ்நாட்டில் இப்ப இருக்க சூழ்நிலையில என்னென்ன பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு, கொலை, கந்து கணக்கு இல்லாம கொலை நடக்குது, அது முக்கியமா இல்லை இந்த வாய்ஸ் மெசேஜ்கள் முக்கியமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இல்லை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு, அதை நம்ம பார்க்கணுமா இந்த வாய்ஸ் மெசேஜ்களை பார்க்கணுமா அப்படின்னு பார்த்தோமாக்கு இந்த வாய்ஸ் மெசேஜ்கள் பெரிய அவ்வளவு பெரிய விடயங்கள் கிடையாது. சமூகத்துக்கு தேவையானது கல்வி, கல்வியோட தரத்தை மேம்படுத்தணும், மருத்துவ மருத்துவத்தோட தன்மையை மேம்படுத்தணும், தன்னோட கவனத்தை அரசு வந்து ஆக சிறந்தது, அது வந்து மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதுல இருந்து கவனத்தை செலுத்தாம, அதுல மக்களோட வளர்ச்சிக்கு தேவையானதை கவனத்தை செலுத்தாம தனக்கு நம்மளோட, அதாவது திமுகவோட எதிர்காலத்துக்கு, திமுகவோட பாதுகாப்புக்கு, திமுகவோட என்ன சொல்ற எதிர்காலமே வச்சுக்கலாம், அந்த எதிர்காலத்துக்கு இடைஞ்சலா யாரா இருப்பாங்களோ அவங்கள வீழ்த்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு தான் இந்த திமுக சிந்திக்கிறதே ஒழிய மக்கள் நலனை பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. மக்கள் நலன நல நலனை பத்தி சிந்திக்காம மக்களுக்கு காசு கொடுத்து நம்ம எப்படியாவது வாக்கு வாங்கிடலாம், மக்களுக்கு காசு கொடுத்தா போதும், இலவசங்கள் கொடுத்தா போதும், மக்கள் நமக்கு வாக்கு செலுத்திடுவாங்க. ஆனா இந்த எதிர்கட்சிகளான எதிர்கட்சிகள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எதிர்கட்சின்னு ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அது நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சி வந்து வளர்ந்து வந்துட்டா மக்களுக்கு ஆக சிறந்த கருத்துகளையும் ஆக சிறந்த கொள்கைகளை வச்சுட்டு வருது. இந்த கட்சியை நம்ம எப்படி எதிர்கொள் கொள்றது, எப்படி வீழ்த்துறது அப்படின்ட்டு தெரியாம எண்ணத்தை திண்டா பித்தம் கலங்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையா திமுக இருக்கு. அது வந்து ஒரு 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 ஒண்ணுக்குமே ஆகாத உப்புச்சப்பு இல்லாத விடயங்களை கையில தூக்கிட்டு தெரியுது. நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக எந்த இதை சொன்னா எந்த இதை செஞ்சா நாம் தமிழர் கட்சி வீழும் அப்படின்ட்டு நினைச்சு பார்த்தா எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிராக எதுவுமே செய்யல. ஆனா திமுக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிராக நிறைய செஞ்சிருச்சு. ஆஹ் மக்களை வந்து பிளவுபடுத்துறது, மக்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, மக்களுக்கு நல்ல உணவு கொடுக்கறது இல்லை, நல்ல உடை கொடுக்கறது இல்லை, நல்ல மருத்துவம் கொடுக்கறது இல்லை. ஐம்பத்தேழு வருஷம் ஆண்டாச்சு, மக்கள் வாழ்க்கை மேம்பட்டது மாதிரி தெரியல. ஐம்பத்தேழு வருஷமா செய்யாததை இனிமேலும் நம்மளால செய்ய முடியாது, செஞ்சவும் மனசு இருக்காது திமுகவுக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி எல்லாத்தையும் மாத்திரும், நாம் தமிழர் கட்சி ஒரு புரட்சியா வந்துகிட்டு இருக்கு, எதை செஞ்சாலும் இதை வீழ்த்த முடியல அப்படின்ற ஒரு பயம் நாம் தமிழர் கட்சியை பார்த்து திமுகவுக்கு நல்லாவே இருக்கிறது நமக்கு தெரியுது. அந்த அது அந்த வரிசையாத்தான் வீழ்த்துறதுக்கான நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துறதுக்கான ஒரு ஆயுதமாக தான் இந்த வேலையை பார்த்துருக்கு. ஆனா இந்த வேலையில ஒரு விடயம் இல்லை. இப்ப சீமான் பேசி இங்க என்ன ஆகி போச்சு? ஒண்ணுமே ஆகலையே. இங்க என்ன மக்களுக்கு எதிராக அவர் பேசிட்டாரு? கட்சி ஏன்னா என்னைய பொறுத்தளவுக்கு நான் எனக்கு அரசியலே வேணாம், கா கருணாநிதி ஐயாவெல்லாம் ஆயிரம் தடவை சொல்லியிருப்பாரு, எனக்கு அரசியலே வேணாம், நான் அரசியலை விட்டு போறேன்னு சொல்லிட்டு. அப்படி ஏதாவது சீமான் அண்ணன் சொன்னாரா? அப்படி சொன்னால் அது மக்களுக்கு எதிரானது. நான் இந்த இந்த அரசியலை விட்டு போறேன், எனக்கு இந்த அரசியலை பிடிக்கல, வேணாம், இந்த திமுக எதிராக திமுகவுக்கு எதிராக எந்த ஒரு அரசியலும் செய்ய முடியாது, அவ்வளவு கேவலமா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு விட்டுட்டு போனா அது அதை பத்தி நம்ம வந்து பேசலாம். ஐயோ ஒரு நல்ல அரசியல் போச்சு, நல்ல அரசியல் தலைவன் அரசியல் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணலாம். அவர் ஒண்ணுமே பேசலையே, அதுல ஒண்ணுமே இல்லை, மக்களுக்கு எதிராக ஒண்ணுமே கிடையாது, மக்களுக்கு என்ன துன்பமாயிர போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதை பார்த்தா மற்ற மாநிலங்கள் என்ன நினைக்கும்? இப்படி எப்ப பார்த்தாலும் ஆடியோ வெளியிடுறது, இல்லாட்டி ஏதாவது பெரிய அரசியல் தலைவர்களே கொலை செய்யப்படுறது, இப்படி வந்து ஒரு மோசமான நிகழ்வுகளே தமிழ்நாட்டில் இப்படி நடந்துகிட்டே இருக்கு. இதை பார்த்தா மற்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டை எப்படி நினைக்கும்? ரொம்ப இப்போ உதாரணமா நம்ம தமிழ்நாட்டுக்கு வெளியில பீகார்லேயோ ராஜஸ்தான்லேயோ மும்பையிலேயோ இந்த மாதிரி ஒரு மோசமான இப்படி ஒரு அரசியல் தலைவர்களை பத்தி மற்ற அரசியல் ஆளுங்கட்சி வந்து ரெக்கா பேச்சுகளை ரெக்கார்ட் பண்ணி பொதுமக்கள் மத்தியில பரப்புறது, பெரு பெரும் அரசியல் கட்சி தலைவர்களே கொல்லப்படுறது, மக்கள் நிம்மதியா வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதெல்லாம் பார்க்குற போது நம்ம எப்படி பார்ப்போம்? மற்ற மாநிலங்கள்ல ரொம்ப இகழ்ச்சியா பார்ப்போம்ல. அதே மாதிரி தானே மற்ற மற்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டை பார்க்கும். இது ஏன் இந்த திமுகவுக்கும் இந்த திமுகவை சார்ந்தவங்களுக்கும் புரிய மாட்டேங்குது? இது தமிழ்நாட்டுக்கு அவமானம் இல்லையா? வெளியில இருந்து பாக்குற போது ரொம்ப கேவலமா தெரியும்ல. அதையெல்லாம் இந்த திமுக புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. எப்பயுமே திமுக வந்து இந்த மாதிரி குறுக்கு வேலையவே செய்யறது, குறுக்கு வழி குறுக்குத்தனமான வேலையிலே செஞ்சுதான் பழக்கப்பட்டிருக்கு. நியாயமான திமுக ஆட்சிக்கு வந்ததே நியாயமான முறையில கிடையாது. எம்ஜிஆரோட திரை வெளிச்சத்தை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்து ஆஹ் ஒரு ஒரு என்ன சொல்றது சீக்கிரமே வந்துருச்சு. அதை பயன்படுத்தி கருணாநிதி ஐயாவில் எந்த ஒரு க கஷ்டமும் அனுபவிச்சு வந்ததா தெரியல. எம்ஜிஆரோட திரைப்புகழை பயன்படுத்தி அண்ணாதுரை ஆட்சி அமைச்சாரு. அண்ணாதுரை திடீர்னு செத்து போனாரு. அதுக்கு பிறகு கருணாநிதி ஐயா அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு குறுக்கு வழியில வந்தது மாதிரி தான் இதெல்லாம். இந்த மாதிரி ஒரு தகுதி இல்லாம வந்ததுனால என்னமோ தெரியல, தமிழ்நாடும் அவங்க அவங்கனால தகுதி இல்லாமே போச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். தமிழ்நாடோட கௌரவ கௌரவத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக நினைக்கிற மாதிரி இல்லை. இவங்க எடுத்திருக்க ஆயுதம் வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும், மக்கள் மத்தியில இருந்து புறந்தள்ளணும் அப்படின்னு நினைச்சு இவங்க எடுத்த ஆயுதம் வந்து இவங்களுக்கு எதிராகவே போயிடும். இந்த இந்த விடயத்திலே வீர வெளியாகவே போயிடும். ஏன்னா மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு, உலகமே உள்ளங்கையில இருக்கு. அப்படியா கொண்ட சூழ்நிலையில இந்த மாதிரி விடயங்கள்லாம் ஒரு ஒரு ஆகாவளித்தனமான ரொம்ப சீப்பான இந்த விஷயங்கள்லாம் திமுக எதிராகத்தான் நிற்கும். ஏன்னா வந்து இப்போ இப்போ இருக்க வாக்காளர்கள் பெரும்பான்மையான வாக்காளர்கள் இளைஞர்கள் தான்.
முதியவர்கள்லாம் அவ்வளவு இல்லை, அவ்வளவு எளிதாகலாம் இல்லை. இளைஞர்கள் நம்புகிறாங்க நாம் தமிழர் கட்சியை, அவங்களுக்கு தெரியும் நல்லது கெட்டது என்னன்றது தெரியும். அது இல்லாமல் துரு திருச்சி சூர்யா யாருன்னு இளைஞர்களுக்கு தெரியும். அதனால் இந்த விடயங்களில் குறுக்குத்தனமாக சிந்திக்கிற இந்த விடயங்களில் திமுக மக்கள் மத்தியிலிருந்து அசிங்கப்பட்டு தான் போகும். நாம் தமிழர் கட்சிக்கு இந்த வீடியோ ஆடியோனால ஒரு பிரச்சனையும் வராது.